வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சென்னையில் மூன்று தொகுதிகள் பாஜக வசம் வரும். புதிய சென்னையை பாஜக கட்டமைக்கும். என் மண் என் மக்கள் பாத யாத்திரை மூலம் தமிழகத்தில் பாஜக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக அரசின் சாதனைகளை மக்களிடம் கொண்டு செல்வோம். ஆன்மீகம் தேசியத்தின் பக்கம் தமிழகம் உள்ளது என்று பாஜக மாநில தலைவர் annamalai பேசியுள்ளார். ஐநா சபையை மறுசீரமைக்க வேண்டிய அவசியம் உள்ளது. கவுன்சிலில் மேற்குலக ஆதிக்கம் அதிகமாக உள்ளது. எனவே ஆசியா, ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா நாடுகளில் சிலவற்றையும் ஒருமித்த கருத்துடன் சேர்க்க வேண்டும். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவை நிரந்தர உறுப்பினராக்க வேண்டும் என்று இந்தியாவிற்கான ரஷ்ய தூதர் பேசியுள்ளார். நாடு முழுவதிலிருந்து விவசாயிகள் நாளை delhi க்கு சென்று விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்திருந்ததன் காரணமாக delhi யில் முப்பது நாட்களுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் இதுவரை பிரதமராக இருந்தவர்களில் யார் சிறந்தவர் என்பது குறித்து India Today moods of the nation என்ற சர்வே எடுத்து வெளியிட்டுள்ளது. இதன்படி narendra modiக்கு நாற்பத்தி நான்கு சதவீதமும், வாஜ்பாய்க்கு பதினைந்து சதவீதமும், இந்திரா காந்திக்கு பதினாலு சதவீதமும், மன்மோகன் சிங்கிற்கு பதினோரு சதவீதமும் வாக்குகள் பெற்றுள்ளன. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் சுமார் ஆயிரத்தி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் அதிவேக நெடுஞ்சாலைகள் மட்டுமே இருந்தன. ஆனால் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி இந்தியாவில் மொத்தம் ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று கிலோமீட்டர் அதிவேக நெடுஞ்சாலைகள், அதாவது எக்ஸ்பிரஸ் வே உள்ளன. இவை பெரும்பாலும் ஆறு வழி அல்லது எட்டு வழி சாலைகளாக உள்ளது. இச்சாலைகளில் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் வாகனங்கள் செல்லலாம்.
கத்தாரில் சிறை செய்து வைக்கப்பட்டிருந்த எட்டு முன்னாள் இந்திய கடற்படை வீரர்களை கத்தார் விடுவித்துள்ளது. சட்லஜ் நதியில் மூழ்கிய மாயமான வெற்றி துரைசாமியின் உடல் ஒன்பதாவது நாளான இன்று மீட்பு. சென்னையில் ஈசிஆர் சாலையில் மிக பிரம்மாண்டமான லூலு மால் அமைய இருக்கிறது என தகவல் வெளியாகியுள்ளது. விஜய் எப்படி என் கட்சி பெயரை வைக்கலாம், அது எனக்கு தான் சொந்தம், போர்க்கொடி தூக்கிய வேல்முருகன். முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாஸ்க்கு மூன்று ஆண்டு சிறை உறுதி செய்த நீதிமன்றம்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், குடும்ப விவகாரங்களில் அடுத்தவர் தலையீட்டை அனுமதிக்காதீர். ரிஷபம், வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். மிதுனம், யார் உங்களை குறை சொன்னாலும் அதை பொருட்படுத்த வேண்டாம். கடகம், மேலதிகாரிகளிடம் மரியாதையுடன் நடப்பது நல்லது. சிம்மம், ஷேர் மார்க்கெட்டில் கவனமுடன் ஈடுபட வேண்டும். கன்னி, இழுபறியான சில விஷயங்கள் நல்லவர்கள் துணையுடன் முடிவுக்கு வரும். துலாம், உங்கள் செல்வாக்கு பலராலும் பாராட்டப்படும். விருச்சிகம், பழைய வீட்டை மாற்றி அமைக்கும் முயற்சியில் ஈடுபடுவீர். தனுஷு, வாய்ப்புகள் வரும்பொழுது அதை பயன்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனம். மகரம், பெரிய மனிதர்கள் ஆசி, குலதெய்வ வழிபாடு நல்லது. கும்பம், உங்களை நம்பியவர்களுக்கு உதவி செய்து மகிழ்வீர். மீனம், வேலையில் உங்கள் பணி சிறப்பாக பாராட்டுதலை பெறும்.